நல்லா பேசிக்கிட்டு இருந்தாருயா ஐயா மோடி. ஃப்ளோல போயிட்டு இருந்தார் அவர் மாட்டுக்கு. திடீர்னு பேட்டரி தீர்ந்து போன வாட்ச் மாதிரி ஃப்ரீஸ் ஆகி நின்ட்டாப்புல. இந்த திருவிளையாடல் படம் பார்த்துருக்கீங்களா? நான் அசைந்தால் அசையும் அகில வெல்லாவே சிவாஜி பாடி முடிச்சுட்டு நிப்பாட்டினோன்னு அப்படியே அந்த கடல் எல்லாம் நின்று, மரம் சாயிறது நின்று, பறவை பறக்கிறது நின்று, அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் பாட ஆரம்பிச்சோன்னே எல்லாம் அது அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஐயா மோடி தான் இந்தியாவையே ஆட்டி படைக்கிறாரு, அவர் ஆட்டுறதுக்கு இந்தியாவில் எவனும் இல்லை அப்படித்தானே இத்தனை நாளா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் ஆட்டுறதுக்கு மொத்தம் 2 பேர் இருக்காங்க இந்தியாவில். ஒன்று அந்த பிராம்ப்டரை ஓட்டுறவன், இன்னொன்று அந்த ஸ்கிரிப்டை எழுதுறவன். இந்த 2 பேரும் அவங்க வேலையை பார்க்கலன்னு வைங்கள, ஐயாவுக்கு வேலையே இல்லை, எதுவும் ஓடாது. முழிச்சாப்புலையே பார்க்கணும், ஒரு முழி டெல்லி இல்லை. ஐயோ என்னடா ஆச்சு, நின்று போச்சுடா, எனக்கு எதுவுமே வர மாட்டேங்குதுடா, எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி அதை ஓட வைக்கி என்னை காப்பாத்துக்கடா அப்படின்ற மாதிரியே கதறி இருக்காப்புல கண்ணால. ஆனா விவரமானவங்க அங்க மக்கள் ஆனாலும் அதுக்கப்புறம் மக்கள் பக்கத்தை அப்படியே திருப்பிட்டாங்கன்னு வைங்கள, ஐயா முழிக்கிறத பாக்குறதுக்கு அவங்களுக்கு சகிக்கல. சரி ரைட்டு இப்படி திரும்புவோன்னு அந்த பக்கம் திரும்பிட்டாங்க. இது முத முறை இல்லை, ஏற்கனவே நடந்திருக்கு. அந்த காட்சியை மட்டும் நீங்க பார்த்துருக்கணும். ஐயா எப்படியெல்லாம் திரு திருன்னு முழிச்சாரு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா மோடி எதுக்கு அஞ்சாதவர், 52 இன்ச்சு, அவரை யாராலையும் அசைக்க முடியாது, எதுக்குமே பயப்படாத ஒரு மனுஷன் அப்படிம்பாங்க இல்ல. இன்னொரு முறை கண்டிப்பா வருவாப்புல, நாடாளுமன்றத்தில் நடந்து வர்றப்ப ஐயா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் டெலிபிராம்டர் அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, எப்படி தெரிச்சு ஓடுறாருன்னு மட்டும் பாருங்க. பிராம்ப்டர் ஓட்டுறவன் தான் சார் பெரிய வேலையை பார்த்துட்டான். அவருக்கும் பிராம்ப்டருக்கு ஏன்னு தெரியல ஒத்தே வர மாட்டேங்குது. ஆனா ஃபீல் பண்ணியிருப்பார்ல ஐயா, ஒரே அசிங்கமா போச்சு குமார், அவ்வளோ பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்படி அவங்கள மேனேஜ் பண்றதுன்னு தெரியாம நான் முழிச்ச மொழி எனக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கரிகாலன் மேஜிக் ஷோல அந்த வடிவேலு முழிப்பார்ல, ஐயையோ அங்கே பார்த்துட்டு அப்படியே நம்மளை பார்க்குறாங்களே, அதே மாதிரி தான் ஐயா அவ்வளோ பெரிய மேடையில அப்படியே முழிச்சு ஜொலிச்சாப்புல, வேற லெவல்ல இருந்துச்சு சார். அது இப்போ இந்த பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, இந்த உசுறு அந்த கிளி கூண்டு, அந்த கிளிக்குள்ள இருக்கு, அந்த கிளி கூண்டு 7 கடல் 7 மலை தாண்டி இருக்குன்ட்டு. ஐயாவோட உசுறு அந்த பிராம்டருக்குள்ளதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒழுங்கா ஓடுனா ஐயா ஒழுங்கா ஓடுவார், அது நின்று போச்சுன்னா ஐயாவும் நின்று போயிடுவார். அதுக்கப்புறம் அவரை மறுபடியும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். இந்த சந்திரமுகில இவர் வடிவேலு அந்த பேயை பார்த்துட்டு அப்படியே நிற்பார்ல, அதே மாதிரியே நின்றுருக்காப்புல ஐயா. டெல்லியில அவ்வளோ பெரிய ஒரு மேடையில் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, அவ்வளோ மக்கள் வர வந்திருக்காங்க. ரோஹிணிக்கு ஒரு வேலையா போயிருக்காரு ஐயா, ஒரு ஃபங்க்ஷன் வைங்கல. அந்த ஃபங்க்ஷன்ல பயங்கரமா வீர தீரமா பேசிக்கிட்டு இருந்திருக்காப்புல பயங்கரமா. இதெல்லாம் என்ன, அடுத்து நம்ம தான், நம்மளை தாண்டி வேற எவன் இருக்கான்? இந்தியாவை ஆள்றதுக்கு பாஜகவை தவிர வேற எவனுக்கு தகுதி இருக்கு? எவன் வந்தாலும் என்னைய மாதிரி திறமையா ஆளவே முடியாது. நீங்க எல்லாம் வந்து ஒருவேளை நான் இல்லை அப்படின்னா அடிமாடா வேற நாட்டுக்கு போனாலும் போயிடுவிய, அந்த அளவுக்கு ஆக்கிடுவாங்க. இந்தியாவிலேயே ரொம்ப திறமையான ஆளு நான் தான் அப்படின்ட்டு அவரோட பெருமையை அவர் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு வைங்கள. ஆனா அவர் பெருமையை அவர் பேசுறதுக்கு டெலிபிராம்டர் தேவைப்படுது. அவன் என்ன பண்ணியிருக்கான், நல்லா தான் ஓட்டியிருக்கான். திடீர்னு ஏதோ ஒரு நினப்புல ஐயாவை கவனிக்காம விட்டான் போல, அது அப்படியே நின்று வச்சுட்டு, நம்ப முடியுமா, டெக்னாலஜி தானே, நின்று ஃப்ரீஸ் ஆகி அது மாட்டுக்கு உட்காந்துருச்சு. அது ஃப்ரீஸ் ஆனோன்னு காஞ்சனாவை பார்த்த இவர் மாதிரி லாரன்ஸ் மாதிரி அலற, உள்ளுக்குள்ள அலற ஆரம்பிச்சிட்டாப்புல. தெரியல, ஏற்கனவே ஒரு தடவை முழிச்சிருக்காரு, ஞாபகம் இருக்கா? 2022ன்னு நினைக்கிறேன். அந்த பெரிய அந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இவரும் போய் உட்கார்ந்து பேசினாரு ஆன்லைன்லயே, நானும் வர்றேன் என்னையும் சேர்த்துக்கங்கன்ட்டு. அவர் பேசிக்கிட்டு இருந்தப்ப உண்மையிலேயே ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியம். டேய் பரவாயில்லடா, எப்படா இவ்வளவு தூரம் நமக்கு ஈக்குவலா டஃப் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காருடா, எல்லாம் தெரியுது இவருக்கு அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஐயா கண்ணு டொயின் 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 டொயின்னு போயிட்டு வருது. ஏன்னா அந்த பக்கத்துல ப்ராம்ப்ட் ஓட்டுறவன் டீ குடிக்க போயிட்டான் போல. டீ குடிக்க போயிட்டு இருக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஐயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அது ஓடாம அப்படியே நிற்குது. ஜென்ரலா ப்ராம்ப்ட் எதுக்கு பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு விஷயம் வந்து கண்டினியூஸா போறதுக்கு தான் பண்ணுவாங்க. அது ஏன்னா புதுசு புதுசா விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கும். நம்ம ஏற்கனவே பேச வேண்டிய விஷயத்துக்கு ப்ராம்ப்ட் தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒண்ணுமே தெரியாம உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அதாவது என்ன நடக்குதுன்னு தெரியாம. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நியூஸ் சேனல் லைவ்ல அடிப்பாங்க. லைவ்ல அடிக்கிறப்போ புதுசு புதுசாக நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது வர்றப்போ போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது மட்டும் போயிட்டே இருக்கும், படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வெறும் படிக்கிறது, அதை வெறும் படிக்கிறது, எடுத்து சொல்றதுன்றது வேற. ஐயா படிக்கிறத எடுத்து சொல்ற மாதிரியே பேசிட்டு அவருக்காக ஓனா, அதான் இங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாருன்னு வைங்கள. ஆனா அங்கே பிராம்ப்ட் அங்கே மாட்டினோன்னா வேர்ல்டு பூரா பார்த்தாங்க அதை. ஏன்னா ஐயா கலந்துக்கிறாரு, ஆல் ஓவர் பெரிய பெரிய நாட்டில் உள்ள தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. எப்படி பேசுறாங்க ஐயா அதை பார்த்து கண்ணு காட்டி கொடுத்துச்சு. அந்த கண்ணு காட்டி கொடுத்தப்ப கூட ஐயா வந்து சரி ரைட்டு, கண்ணு தான் நம்மளை ஏமாத்துது, காதுனாலும் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயர்ஃபோனை எடுத்து காதுல சொருகுனாப்புல. அங்கேயும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அங்கே எவனும் இன்னொரு காப்பி எடுத்து வைக்கல, டாக் பேக்கில் ஒருத்தன் இல்லை போல. அவர் அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ போய் சுற்றி கடைசியில் பிராம்ப்ட் ஓட்டுறவன் பாதியில் டீயை போட்டு ஓடி வந்திருப்பான். ஓடி வந்துட்டு அதை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் முடிச்சாச்சுன்னு வைங்க. இப்போ இதே மாதிரி அது பரவாயில்ல, எக்கனாமிக்கு வெளிநாடு எல்லாம் வந்து மக்கள்லாம் அங்கே இருந்த பார்க்குற மக்கள் கேட்குற மக்கள்லாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு அறிவு இருக்கிறவங்க. அதனால அவங்கள்ட்ட வந்து நம்ம ஏமாற்ற முடியாது, எதுவும் பேச முடியாது. ஆனால் இங்கே நம்ம ஊர் தானே, நீங்கள் பண்ணதை தானே பேச வந்திருக்கீங்க, உங்களுக்கு உள்ளதானே சொல்ல வந்திருக்கேன். எதையாச்சும் ஒன்று எடுத்து அப்படியே மேனேஜ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஆனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியிருந்திருக்கலாம்ப்பா. அதுக்கப்புறம் ஓட விட்டு என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம், அது வேற. அதுக்கப்புறம் அதை இந்த சொல்லுவாங்கல்ல, படையப்பா படத்தோட கிளைமாக்ஸ் எடுத்து பாட்சால போடுறது, அந்த மாதிரி எதையாச்சும் ஒரு வேலையை பார்த்துருக்கலாம்ல. எதையுமே பார்க்க முடியாம ஐயா அங்கனக்குள்ளேயே தண்ணீர் இருக்காப்புல அத்தனை பேருக்கு முன்னாடி. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க நம்ம கிட்ட, ஐயா மோடியோடைய அறிவு. ஏன்னா அவர் இந்த புல்வாமா தாக்குதல்ல சொன்னாங்க இல்லைங்களா, அந்த புல்வாமா தாக்குதல்ல ஐயா மோடி தான் ஐடியா கொடுத்து ரேடாருக்கு கீழே போக சொன்னேன், எங்கேயும் மாட்டாம இருக்க சொன்னேன், ஏன் என்னோட ஐடியானால தான். ஏன்னா ராணுவ தளபதிக்கு வந்து அந்த ஐடியா தெரியாது, அவருக்கு ரேடார்னா என்னன்னே தெரியாது பாருங்க. அவர் இதுக்கு முன்னாடி ஐயா தானே உட்காந்து ரா பகலா உட்காந்து 40 வருஷமா பார்டர்ல உட்காந்து ட்ரைனிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே பாரதத்துக்கு பிரதமராக இருக்காப்புல இல்லையா. ராணுவ தளபதிக்கு தெரியாததெல்லாம் ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் தாப்பா சொன்னாரு, நான் சொல்லலப்பா, நான் தான் சொன்னேன், ஐடியா கொடுத்தேன்னாரு. அப்பேற்பட்ட ஐடியா கொடுக்க தெரிஞ்ச அவருக்கு ஒரு 5 நிமிஷம் பிராம்ப்டர் இல்லாம பேச முடியாம போயிடுச்சா. பிராம்ப்டர் ராக்குடு, ஐயா சாக்குடு, பிரதமர் சாக்குடு, அவ்வளவுதான். ஏற்கனவே இவங்க மகுவா மொய்த்ரா அவங்களும் சொல்லியிருக்காங்க, ஐயா ராகுல் காந்தி அவரும் சொல்லியிருக்காரு, பிராம்ப்டர் இல்லாம போனா நம்ம பிரதமர் பூரா எம்டி தான். ஒன்றும் ஐயா நான் சொல்லல, அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க தான் இதையும் வந்து அதே மாதிரி ஐயாவும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதை இதெல்லாம் வந்து அவர் இல்லாமல் வெளியில போனார்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எதுவும் அதாவது செல் இல்லாத இது மாதிரி ஆயிடுவாப்புலன்னு வைங்களேன், ரிமோட்டு மாதிரி ஆயிடுவாப்புல, வேஸ்ட்டு, பேச முடியாது. இதனால தானே பத்திரிகையாளர் சந்திப்பையே அவர் வந்து பண்ண முடியலை. இப்போ பத்திரிகையாளர் சந்திப்புனா எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவங்க ஒன்று கேட்பாங்க, அது சப்ஜெக்டுக்கு உள்ளே இருக்குமா வெளியில இருக்குமான்னு கூட நமக்கு தெரியாது. அவங்க கேட்கறதுக்கு அந்த நேரத்துக்கு எதையாச்சும் ஒரு பதில் சொல்லிட்டு, இது வரைக்கும் எல்லா அதான் ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்க முதல்வர் இருக்காங்க இல்லைங்களா, பிரதமர் இல்ல முதல்வர், அந்த முதல்வர்கள்லாம் வந்து எவ்வளவு தூரம் வந்து அதை கேள்விக்கு தெரிய பதில் சொல்ல முடியாது போடான்னு கூட சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரியும் கூட நடந்திருக்கு. ஆனால் நம்ம ஸ்டேட்ல இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே இல்லை. என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லிட்டு கிளம்பிடுவானுங்க. ஆனால் இது வரைக்கும் கேள்வியையே எதிர்பார்க்காம, எதிர்கொள்ள முடியாம, என்ன கேள்வி வரும் எல்லாம் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் திரு திரு முழிப்பாங்க. ஆனா பத்திரிகையாளர் பார்த்த அந்த செகண்ட்லேயே திரு திரு முழிக்கிற ஒரே ஆளு நம்ம ஆளுதான். அதுக்கு வேற பாவம் அவர் அப்படியே வளர்த்துட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. அட்லீஸ்ட் ஒரு ஆல்ரெடி இந்த இது மூலியமா முன்னாடியே இந்த இது பண்ணி வச்சிருப்பாங்க, சொல்லி வச்சுட்டு நான் இதை கேட்கிறேன், நீ இதை பண்ணு, இதை சொல்லு, இதை கேளு, அதையாவது பண்ணியிருந்திருக்கலாம். 10 வருஷமா பத்திரிகையாளரே பார்க்காம காலந்தள்ளி ஓட்டிட்டாப்புல. இதுல மூணாவது முறையா நேருவை மிஞ்சின ஒரு ஆளு, நல்லா பார்த்துக்கங்க, நேருவை மிஞ்சின ஒரு ஆளு பெருமை பேசினா மட்டும் பத்தாதப்பா. ஒவ்வொரு முறையும் பெருமை பேசுறதுக்கு ஏத்தாப்புல அதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ப்ரூவ் பண்ற மாதிரி நம்ம காமிக்கணும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெறும் அந்த அதான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் வைங்களேன், இந்த இப்போ பேசிட்டு இருக்க சமயத்துல திடீர்னு பவரே ஆஃப் ஆயிடுது, நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த பேசிக்கிட்டு இருக்கிறத சின்ன கேப்பு எதையாச்சும் டப்புன்னு அங்கேருந்து மாற்றி வேற எதையாச்சும் ஒன்று டெல்லியில தானே இருந்தீங்க, நாம டெல்லியில ஆட்சியை பிடிச்சிருவோம், கவலையே படாதீங்க. கெஜ்ரிவால்ல ஒண்ணுமே கிடையாது, அவர் எவ்வளவோ வந்து இப்ப வெளியில இருக்கலாம், இப்ப நான் பேசுறத கூட அவர் பேசியிருந்திருக்கலாம், அட்லீஸ்ட் அதையாவது பேசியிருந்திருக்கலாம். ஒண்ணு யாரும் அவரை யாரும் தப்பா பேச போறது இல்லை, அவரை அப்படியே தப்பா பேசினாலும் தப்பு இல்லை, எதையாச்சும் ஒண்ணு கிளப்பி விட்டு கூட போகலாம். இவ்வளவு ஏன் சும்மா சாதாரணமா இப்ப இருக்கிற முதல்வருக்கும் பழைய முதல்வருக்கும் ஆவறது இல்லை, கூடிய சீக்கிரம் ஆம் ஆத்மி ரெண்டா பிரிஞ்சிரும் சொல்லிட்டு போங்களே. டெல்லி டெவலப்பே ஆகாம கிடக்குது, இவங்க எங்களை உள்ளே வர விடாம எதையாச்சும் ஒன்று சொல்லி சமாளிச்சிருந்துருக்கலாம் சார். அப்படியேவா திரு திரு முழிக்கிறது? பல பிட்டடிக்கிறதுல கூட சொந்தமா ஓரளவுக்கு பிட்டை பார்த்துட்டு சொந்தமா ஓரளவுக்கு அங்கங்கே கதை எழுதுவாங்க. நீங்க முழுக்க முழுக்க பிட்டையே டிட்டோவா தான் அடிப்பேன்னா எப்படி முடியும்? எப்படி முடியும்? அட்லீஸ்ட் அதை ஒரு தடவையாவது முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி பார்த்து. ஆனால் நமக்கு கொஞ்சம் கூட எதுவுமே இல்லைல்ல. இந்த லட்சணத்தில் நல்லா வெளியில வேற சொல்லிக்குவாங்க. ஐயா மூளை எவ்வளவு பெரிய மூளை தெரியுமா? அந்த மூளையில எவ்வளவு விஷயம் தோணும் தெரியுமா? அந்த தோன்ற விஷயத்தையெல்லாம் நாம தோண்டி எடுத்தோம்னா 100 வருஷம் இந்தியா எங்கேயோ போயிடும் சொல்லுவாங்க. நல்லா எவ்வளவு தூரம் பேச முடியுமோ நல்லா பேசுங்க, தப்பே கிடையாது, தூக்கி காமிங்க. ஆனால் சில நேரங்களில் சில இடங்களை நம்ம கண்ணால் பார்த்துடுறோம், நம்மளால் அதை அவங்களாலே அதை மறைக்க முடிய மாட்டேங்குது இவ்வளோ பெரிய இடங்கள்ல. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கஷ்டம்தான், அந்த ப்ராம்ப்டருக்கார இப்போ என்ன பாடுபடுவேன், எந்த மாதிரியான தண்டனையில் 23ஆம் புலிகேசி மாதிரி யோசிச்சிருப்பாங்க. அவன் துணியை முழுசாக உருவி மொட்டை மாடியில் மத்தியானம் 12 மணிக்கு உருள விடலாமா, இல்லை ஒரு அரைப்படி உலக்க எடுத்துக்கிட்டு எறும்பு எல்லாம் உள்ளே போட்டு இந்த காது வழியாக போட்டு அந்த காது வழியாக எடுத்துடலாமா, இல்லை ப்ராம்ப்டரை பார்க்காம இருந்ததுக்காக ஒட்டு மொத்தமாக அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்கே என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான் போல. ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு காரணம் இதை யாரும் பேச மாட்டாங்க, இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. இதில் என்னப்பா இருக்குது, அதில் கொஞ்சம் டேட்டாஸ்லாம் இருந்துச்சு, அதனால தான் வந்து அவர் கொஞ்சம் தடுமாறிட்டார். இல்லைன்னா வந்து எங்கள் ஐயா தனியாக பயங்கரமாக அதெல்லாம் வந்து கேட்கவா வேணும், பிரித்து மேய்வார். 1 to 1 debate உட்கார், அவருக்கு ஈக்குவலாக உட்கார்றதுக்கு யாராச்சும் இருக்காங்களா இந்தியாவில்? யாராச்சும் இருக்காங்களா? அவர் ஒரு அறிவு குடோனப்பா. அந்த குடோனில் நீங்கள் எந்த மூலையில் எதை எடுத்தாலும் சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி எங்கள் ஆள் எதை தட்டினாலும் டப்பு டப்புன்னு ஆன்சர் வந்துக்கிட்டே இருக்கும். தெரியாதுன்னு தானே, தெரியாதுன்னு ஆன்சர் வராதானே, அதான் எங்களுக்கே தெரியும். அவர் அதுக்கு மேலே ஐயா போட்டுட்டு பரவாயில்ல. பட் இனிமேல் வர்றவங்க தயவு செய்து பேக்கப்புக்கு ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் இந்த மாதிரி தடுமாறுறது எங்களுக்கு உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ எப்படி இருந்தாலும் அவர் தான் எங்களுக்கும் பிரதமர். இவர் வந்து ஐயா மோடி தடுமாறினாலும் சொல்ல மாட்டாங்க, இந்திய பிரதமர் தடுமாறினார் அப்படிதான் சொல்லுவாங்க. அதில் எங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது, எந்த இடத்துல உடன்பாடு கிடையாது. ஸோ அதனால 1க்கு 2 பேக்கப்பாக கூட எடுத்துகிட்டு போங்க, தப்பு இல்லை. மூணையும் அட் அ டைமில் ரன் பண்ணி விடுங்க. ஆனால் அந்த மூணையும் கொஞ்சம் ஒழுங்காக ரன் பண்ணி விடுங்க. பாவம் ஐயா அது இல்லாமல் வந்து கண்ணில் தண்ணி வழி இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. என்னைய இத்தனை பேருக்கு முன்னாடி இப்படி நிற்க விட்டுட்டீங்களடா அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஐயாவுக்கு இருந்திருக்கு. கவலைப்படாதீங்க, இனிமேல் எக்ஸ்ட்ரா கூட எல்லாத்தையும் நாங்கள் தாரோம். என்ன இதுக்கு முன்னாடி 18 தானே, 28 தாரோம். உங்கள் பெருமையை நீங்கள் எங்கேயும் இழந்துடக்கூடாது, அதுதான் எங்களோட ஆசை. நன்றி.